அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் சத்ய பாலாஸ் temple சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் துவாராவுக்கு அருகில் இருக்குங்க. சூப்பரான ஒரு கோயில். இங்கே பாருங்கள், காலை எவ்வளோ கோபமாக இருக்குன்னு. நந்தி பகவானுங்க அப்படி தான் இருக்கார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் நம்ம அந்த கோயில்கிட்ட வந்துட்டோங்க. ஜோதிர்லிங்கம்னா ஒளி தூண்னு பேர். அதாவது ஆரம்பம் முடிவு எதுவுமே இல்லைன்றதை தான் குறிக்குது. பிரம்மாவுக்கும் vishnu க்கும் யார் உயர்ந்த கடவுள்ன்ற வாக்குவாதம் ஏற்பட்ட போது shivan ஒளியின் நெடுவரிசையாக தோன்றி ஒவ்வொருயும் ஒவ்வொரு முனைகளை கண்டுபிடிக்க சொன்னாருங்க. யாராலும் செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல. அந்த ஒளி நெடுவரிசைகள் விழுந்த இடங்களில் ஜோதிர்லிங்கங்கள் அமைந்துள்ளதாக சொல்கிறாங்க. அருமையான இந்த கோயில் ஆற்றங்கரை ஓரம் இருக்கு பாருங்க. நாகேஸ்வரர் என்றால் பாம்புகளின் இறைவன் என்று பொருள். எனவே இங்கு நாகேஸ்வரர் வழிபடுபவர்கள் நஞ்சற்ற மனமும் உடலும் பெறுவார் என்பது ஐதீகம். சிவபெருமான் கழுத்தில் வாசுகி பாம்பு இருக்கு. அதோடைய அர்த்தம்தான் இது. இந்த நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் குஜராத் மாநிலத்தில் கடற்கரை ஓரமாக கோமதிக்கும் துவாராவுக்கும் நடுவில் தார்காவனன்ற ஒரு இடத்துல அமைந்திருக்கு. இந்த கோயிலில் சிவபெருமான் அமர்ந்த நிலையிலும் லிங்க ரூபத்திலும் இருக்கின்றாருங்க. இந்த லிங்கத்தின் மேல் சிறிய சக்கரங்கள் உள்ளன. இது ருத்ராட்சத்தின் வடிவத்தில் உள்ளது. நம்ம நுழையும் போது நிறைய கடைகள்லாம் இருக்குது கோயிலுக்குள்ளேயே. அதை பார்க்குறோம். விதவிதமான மணிகளும் அலங்கார பொருட்களும் கிடைக்கின்றனங்க. இங்கே உள்ள லிங்கம் தெற்கு நோக்கி இருக்கு. அதே நேரத்தில் கோயில் கிழக்கு நோக்கி இருக்கு. வட இந்திய பாணியில் தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நந்தி பகவான் கோபத்தில் இருக்க மாதிரியே இருக்கார்.
இங்கே வந்து அன்னை பார்வதியின் சிலை வைக்கப்பட்டிருக்கிறதுங்க. ஏன் இந்த இடத்துக்கு தாருகாவனம்னு பேர் வந்ததுன்னா, ஒரு காலத்தில் தாருக்குன்ற அரக்கன் தான் மனைவி தாருகாவுடன் இந்த காட்டில் வசித்திருக்காங்க. அப்போ சுப்ரியா சில என்ற ஒரு வணிகரையும் அவரோட சேர்த்து அவருடைய குரூப்பையும் கைது செய்து இங்கே வைக்கிறாங்க. சுப்ரியா சிவநாமத்தை உச்சரித்தபடி தவம் இருந்ததால் சிவபெருமான் தோன்றி தாருக்குன்ற இந்த அரக்கனை தோற்கடிக்கிறாருங்க. அவனுக்கு மனைவி தாருகான்னு இருந்தா இல்லைங்க, அவ ஒரு பார்வதியோட பக்தி, பார்வதி மாதாவை வணங்கி அவருடைய தவத்தை மெச்சிய பார்வதி தேவி தாருகாவனன்ற ஒரு காட்டை அவங்களுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அதன்படி இந்த இடத்துக்கு பேர் தாருகாவனம்னு பேரிட்டதுங்க. தாருகா எங்கே சென்றாலும் காடு அவளை பின் தொடர்ந்தது. தேவர்களின் தண்டனையிலிருந்து தாருகாவன அரக்கர்களை காப்பாற்ற பார்வதி தேவி தனக்கு கொடுத்த சக்தியை தருக்கு வரவழைத்தாருங்க. பின்னாடி அதன் முழு காடையும் கடலுக்கு நகர்த்தினாங்க. அங்கு அவர்களுக்கு துறவிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடர்ந்தனர். மக்களை கடத்தி கடலுக்கு அடியில் உள்ள அவர்களின் புதிய குகையில் அடைத்து வைத்தனர். அப்படித்தான் சுப்ரியாவின் அறிவுரையின் பேரில் ஜபிக்க தொடங்கி தவம் இருந்து சிவபெருமான் தோன்றி அரக்கர்களை வதம் செய்தனர். அந்த சுப்ரியா ஏற்படுத்திய ஜோதிர்லிங்கம் தாங்க இந்த நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த இடத்துல பார்வதி தேவியை கங்கேஸ்வரின்னு அழைக்கிறாங்க. இன்னொரு வரலாறும் இருக்குங்க. கௌரவர்கள் 5 பாண்டவர்களை பகடை விளையாட்டில் தோற்கடித்த போது பாண்டவர்களுக்கு 12 ஆண்டு வனவாசமும் ஒரு வருடம் தலைமறைவாகவும் இருக்கும்படி தண்டனை வழங்கப்பட்டது. இதற்கிடையே பாண்டவர்கள் india முழுவதும் பயணம் செய்தனர். அலைந்து கொண்டிருந்த போது இருண்ட காட்டிற்கு, அதாவது இந்த தாருகாவனத்துக்கு வந்துள்ளனர். இந்த இடத்தில் ஒரு பசு வந்து தினமும் ஏரிக்கு வந்து பால் கொடுக்கும். இதை பீமன் பார்த்து பின்தொடர்ந்து போகிறப்ப ஒரு லிங்கம் இருந்தது பார்க்குறாப்புல. அந்த இடத்த க்ளீன் பண்ணும்போது அது மகாதேவர் என்று உணர்ந்தனர். ஸ்ரீகிருஷ்ணர் அந்த லிங்கத்தை பற்றி அவர்களுக்கு தெரிவித்து இது நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் என்றும் அதை வழிபடுமாறு கூறினாருங்க. 5 பாண்டவர்களும் ஒரு அற்புதமான உடைக்கப்படாத ஒரு இந்த ஜோதிர்லிங்கத்தை கட்டியிருக்காங்க. இந்த சிவபெருமானை பாருங்க, 80 அடி உயரத்தில் இருக்காருங்க, அட்டகாசமாக இருக்காரு. பக்கத்தில் புறா கூண்டு இருக்குது. நல்ல ஏற்பாடுங்க. புறாவையும் சிவனையும் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. இங்கே இருக்கிற லிங்கம் ஏன் தெற்கு நோக்கி இருக்குன்னா, நாம்தேவ் என்று அழைக்கப்பட ஒரு பக்தர் அவரை நாமத்தை உச்சரிக்கும் போது இறைவனை மறைக்காமல் ஒதுங்கும்படி கேட்டுக்கொண்டாருங்க. இறைவன் இல்லாத ஒரு திசையை பரிந்துரைக்கும்படி நாம்தேவ் மற்றவர்களிடம் கேட்டாருங்க. கோபமடைந்த பக்தர்கள் அவரை தெற்கு நோக்கி தூக்கிச் சென்று விட்டு சென்றனர். லிங்கமும் தெற்கு நோக்கி இருப்பதை பார்த்து வியந்து விட்டனர். அந்த நாளாக தெற்கு நோக்கி இருக்கு. வருடத்தின் எந்த நேரத்திலும் இந்த ஆன்மீக தலத்தை நீங்கள் பார்வையிடலாங்க. இருந்தாலும் குளிர் மாதங்களில் செப்டம்பர் முதல் மார்ச் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் இதை பார்ப்பது சிறந்தது. இந்த நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் துவாரகா நாகநாத் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது துவாரகாலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. சாலை வழியாக வந்தால் துவாரகாலேருந்து நிறையா பஸ்ஸு கிடைக்குது, ஆட்டோ கூட கிடைக்குது. ரயிலில் வரணும்னு நினச்சிங்கன்னா துவாரகா ரயில் நிலையத்துக்கு வந்துடணும். விமானம் மூலம் இங்கே வரணும்னு நினச்சிங்கன்னா போர்பந்தரில் வந்து அங்கேருந்து 107 கிலோமீட்டர் தூரமும், ஜாம்நகர் விமானத்திலிருந்து 126 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த அருமையான கோயில் இருக்குது. இந்த அருமையான ஜோதிர்லிங்கத்தை தரிசிச்சிட்டோம். உங்களுக்கு தெரிந்த தகவல் இதில் விடுபட்டு இருந்தால் கமெண்டில் பதிவு செய்து மற்றவர்களுக்கு உபயோகப்படும்படி சொல்லலாம். இங்கு ஸ்ரீகிருஷ்ணர் ருத்ராபிஷேகம் செய்து சிவபெருமானை மகிழ்வித்ததால் மத முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த தலம் கருதப்படுகிறது. சங்கராச்சாரியர் இந்த காளிகாபீடத்தில் மேற்கு மடத்திற்கு அடித்தளம் அமைத்தார் என்பது ஒரு சிறப்பு தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.